நடிகர் Vikram இவர் தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு இடத்த பிடிச்சவர். அதற்கு முக்கிய காரணம் அவரோட முழு முயற்சி. படத்துக்கு படம் மாறுபட்ட தோற்றத்தில் வந்து தன்னோட உடலை வருத்தி நடித்து எல்லாரோட மனசுலையும் இடம் பிடிச்சவர். இவரோட சினிமா வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்டா வேலை செஞ்சிருக்காரு. அதாவது அஜித்துக்கு அமராவதி படத்துலையும், பிரபுதேவாவுக்கு விஐபி படத்துலையும், அப்பாஸ்க்கு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துலையும் வாய்ஸ் கொடுத்துருப்பாங்கிறது இன்னைக்கு பல பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி தன்னோட சினிமா பயணத்தை ஆரம்பித்த chiyaan vikram அவர்கள் சேது, காசி, பிதாமகன், அந்நியன், தெய்வ திருமகள், ஐ என பல திரைப்படங்களில் மிகவும் மாறுபட்ட தோற்றத்தில் நடித்த அனைவரது பாராட்டையும் பெற்றார். தற்போது கிட்டத்தட்ட ஐம்பது வயதாகும் இவர் இன்றும் கூட அவரது உடலை வருத்தி கடின உடற்பயிற்சி செய்து கடந்த சில நாட்களுக்கு முன்னால் நூத்தி இருபது கிலோ இருந்த இவர் தற்போது வெறும் அறுபது கிலோவுக்கு தன்னோட எடையை குறைச்சிருக்காரு. கடின உடற்பயிற்சி மற்றும் உணவு பழக்க வழக்கங்களை மாத்திக்கிறது, மேலும் டாக்டரோட முறையான அட்வைஸ் படி முயற்சியில ஈடுபட்டு இந்த எடையை அவர் குறைச்சிருக்காராம். இந்த மாதிரி சினிமாவுக்கே தன்னோட வாழ்வை அர்ப்பணித்து வாழும் கலைஞர்கள் இருக்கும் வரை தமிழ் சினிமாவுக்கே பெருமை. நன்றி.